வணக்கம். இன்றைக்கி வந்து 48 laws of Powerஓட லாஸ்ட் லா பார்க்க போகிறோம். கொஞ்சம் நாள் வந்து என்னால் வீடியோ பண்ண முடியல. I was little busy, அதனால் பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லா வந்து very very important law to the life and regular like conceptually வந்து ரொம்ப வந்து எல்லா விதத்துலேயும் அப்ளை ஆகக்கூடிய ஒரு லா. ஏன் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த லா வந்து நான் எப்படி தொடங்குறதை எப்படி தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர், வாட்டரோட ஸ்டேட் பற்றி நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். வாட்டரோட ஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு மாறக்கூடிய ஒரு ஸ்டேட். எப்போவுமே வந்து நான் வந்து ஒரு லா வந்து இம்பார்ட்டண்டான லா, நான் எல்லா லாவையும் சொல்ல மாட்டேன். ஒரு சில லா ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அதில் இருக்கும். அதில் இந்த லாஸ்ட் லா வந்து ரொம்ப ஒரு நிறைய விஷயங்களை ட்ரிகர் பண்ணக்கூடியது. இதை பற்றி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து யோசிக்க வைக்கும். வாட்டர் வந்து எப்படிப்பட்ட தன்மை கொண்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது ஆவியாக இருக்கும், கடினமான வடிவில் உள்ள ஐஸாக இருக்கும், இல்லை லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்கலாம், தண்ணீர் நிலையில், நீர்நிலையாக இருக்கலாம். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இல்லை ரெண்டு விஷயம் இருக்குது நீங்கள் இது தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒன்று, வாட்டருக்குன்னு ஒரு ஃபண்டமெண்டல், வாட்டருக்குன்னு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அது எப்போவுமே அது விட்டு கொடுக்காது. அதுக்கு வந்து லிக்விட் ஃபார்மேட், அது வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி தான் அதோட ஃபங்க்ஷனாக, அதோட ஃபண்டமெண்டல். அதுக்கு it is so flexible without losing its characteristics, right? வாட்டரில் எந்த ஃபார்மேட்டில் இருந்தாலும், இப்போ ஒரு அழுக்கான தண்ணியை நீங்கள் வந்து ஐஸ் ஆக்குறீங்கன்னா still it keeps the same thing. இப்போ வந்து ஒரு அழுக்கான தண்ணியை வந்து ஆவியாக மாற்றுனீங்கன்னா it's will be same thing, right? அதுக்குன்னு ஒரு fundamental, conceptually it will stay same, but it will be flexible for other formats. Okay, மாறக்கூடிய என்ன உலகத்தில் வந்து மாறக்கூடிய விஷயங்கள் தான் எல்லாமே, மாறாதது எதுவுமே கிடையாது. அதை பற்றி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். கார்ல் மார்க்ஸை பற்றி இதை பற்றி பேசினோம். ஸோ என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளோட லைஃப்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து அடாப்ட் பண்ணுவோம். இப்போ வந்து காந்தி அவரோட ஒரு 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 பர்டிகுலர் ஒரு இன்சிடெண்ட்டில் சொல்லியிருப்பார். அவர்கிட்ட வந்து ஒரு போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க ஒருத்தங்க, இந்த மாதம் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அவரோட கருத்துல இருந்து மாறுபட்டு பேசுவோம். பழைய சொன்ன கருத்துலேருந்து இதில் வந்து சின்ன வித்தியாசம் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் போன மாதம் இப்படி சொன்னீங்களே அப்படின்னு சொன்னப்போ அவர் என்ன சொன்னார், நான் நிறைய படிக்கிறேன், நிறைய படிக்கும்போது என்னுடைய சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார்.
அதுவே வந்து அவரோட பிற்காலத்தில் வந்து அவர் வந்து நிறைய அவரோட stand on religion, stand on caste அதெல்லாம் கொஞ்சம் மாறினார் அப்படிங்கிறது வந்து ஒரு தகவல் இருக்குது அதை பற்றினது. அதனால தான் அவர் கொல்லப்பட்டாருங்கிற தகவலும் இருக்குது. ஓகே, ஸோ ஆனால் தனக்குன்னு ஒரு கேரக்டரிஸ்டிக், அஹிம்சை, அமைதி வழியில் எதையும் போராடணுங்கிறதுலேருந்து அவர் மாறல. ஆனால் தன்னை ஃப்ளெக்சிபிளாக எப்படி வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் அதை ஃபாலோ பண்ணார். ஸோ காந்தியோட எக்ஸாம்பிள், காந்தி வந்து சொன்ன விஷயமும் நீங்கள் எடுத்துக்கலாம் அதுலேருந்து. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து நம்ம ரிஜிடாக இருக்க இருக்க என்ன ஆகும்னா, நம்மளை ஈஸியாக உடச்சிருவாங்க. ஆனால் நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்போது யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை வந்து பிரேக் பண்ண முடியாது. ஸோ if you அதை வந்து மைண்டாகவும் எடுத்துங்க, நம்மளோட பாடியாகவும் எடுத்துங்க, இந்த மீன் நம்மளோட ஃபிசிக்கல் ஃபார்மேட்டாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது நம்மளோட இன்டர்னல் எட்டர்னல் ஃபார்மேட்டாக எடுத்துக்கிட்டாலும் சரி நீங்கள். ஸோ Bruce Lee யோட ஒரு வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வீடியோ இருக்குது. அதை அந்த லிங்க்கில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அவர் வந்து இந்த வாட்டரை பற்றி சொல்லுவார். அதானா, be like a water, if you pour the water inside the cup, in the cup, it will become the cup. If you pour a water on a bowl, it will become a bowl அப்படிங்கிறது. ஸோ அதுதான் அதோட தன்மையை பார்த்தீங்கன்னா, ஃப்ளெக்சிபிளாக எந்த இடத்துல அந்த தண்ணியை நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதோட உருவமாக அது மாறி இருக்கும். நம்மளால் அது பண்ண முடியுமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும் நிச்சயமாக. இப்போது ஒரு சில பழமொழி இருக்குது, when you are in Rome be a Roman அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்காக உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கணும்னு இல்லை, ஆனால் you have to show, you have to adapt the environment. நீங்கள் வந்து உங்களுடைய அந்த உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உங்களை மாற்றிக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் உங்களோட வாழ்நிலைகளை தொடர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த வடிவம், இந்த அஜிலிட்டி அப்படிங்கிற வார்த்தை வந்து நான் வந்து அதை பற்றி பேசணும், நிச்சயமாக பேசணும். இப்போ வந்து ஐடியில் இருக்கிறவங்க வந்து இப்போ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த அஜைல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அஜைல் அப்படின்னா being flexible to the changes, being flexible to upcoming changes. இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, அப்படின்னா அந்த வீடை வந்து நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வந்து எல்லா காங்கிரீட்டெல்லாம் ஏற்றின பிறகு ஒரு சில சேஞ்சஸை நீங்கள் கொண்டு வர முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிழக்கு பார்த்து வாசல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்தே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸை நீங்கள் கொண்டு வரணும், ரைட்டா?
அப்போது ஆனால் இப்போது அதுக்கான சேஞ்சஸை வந்து நீங்கள் கொண்டு வந்தால் தான் நீங்கள் வந்து உங்களால் அதை வந்து ஃபர்தராக அந்த வீடை வந்து நீங்கள் நினைக்கிற டிசைனில் கொண்டு முடியும். இப்போ ஆனால் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ மெயின் ஃபண்டமெண்டல்ஸை தவிர, ஃபவுண்டேஷனை தவிர ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது மாடிப்படி வந்து வீட்டுக்குள்ளே இருந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு பதிலாக வாசல் வெளியில் இருந்திருதுன்னா அதை வந்து நாளைக்கு அந்த அந்த மாடியில் உள்ள வீடை வேறு ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ண வைக்கலாம். பீயிங் அஜைல், அது ஒரு it's a design purpose, அது ஒரு டிசைன் பர்பஸ்ன்னு சொல்லலாம். அது மாதிரி தான் வந்து நம்மளை எந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு இடத்துல ப்ரெசன்ட் பண்ணுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பர்சானிஃபிகேஷன்லேருந்து கொண்டு வந்தீங்கன்னா நம்மளை எந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணுறோன்னா எல்லா விதத்துலேயும் நம்மளால் அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்துக்கிட்டோன்னா நம்மளை யாருனாலும் நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப உங்களோட தத்துவம், நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு நீங்கள் ஒரு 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 கணக்கு போட்டு எல்லாரையும் நீங்கள் வெளியில் காமிச்சிட்டிங்கன்னா உங்களை நிறைய பேர் அப்ரோச் பண்ணவே பயப்படுவாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஏதாவது ஒரு வேலை அவரை பார்க்க சொன்னால் நீங்கள் அதுக்கு அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா, இவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா, அதுக்கான லெட்டர் வச்சுருக்கீங்களா, இதுக்கான சேஞ்ச் டிக்கெட் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி கேட்பார். அப்போ என்ன இந்த மாதிரி எடுத்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் கேட்கறது கூட எல்லாமே வந்து it's not be is a person of with a little அந்த ஒரு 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 பர்டிகுலர் ஒரு கட்டத்துக்குள்ளே தன்னை ஒரு கட்டத்துக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே இருக்கிறவங்கள வந்து நம்மளால் சேஞ்ச் அவங்கள வந்து எல்லா இடத்துக்கும் நம்மளால் சேர்த்துக்கவே முடியாது. ஸோ இது மாதிரி நிறைய நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். நீங்கள் எந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த மாதிரி இருந்திருக்கீங்க. Being flexible is different from உங்களை ஃபண்டமெண்டல்ஸை விட்டு கொடுக்க நான் சொல்லலை. பட் அஜைல் உங்களோட தன் நிலை, உங்களோட நிலையை வந்து கொஞ்சம் மாற்றிக்கக்கூடிய, ஈஸியாக மாற்றிக்கக்கூடிய ஒரு பர்சனாக ஒரு மாறு. ஏன்னா உலகத்தில் ஒன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா எல்லா விஷயங்களும் மாறக்கூடியது. இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு காலத்தில் வந்து ஆத்திகம் நாத்திகம்ங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அரசியலில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாஃப்ட் இந்துத்துவாங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதாவது நான் இந்து எங்களுக்கு இந்துக்கள் எதிரி இல்லை, ஆனால் நான் வந்து இவங்களுக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மாற்றம், ஒரு ஆனால் அவங்கள ஃபண்டமெண்டல்ஸாக நாங்கள் வந்து ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தை வைக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே உங்கள் மேலே இருக்கக்கூடிய விஷயங்களை சின்ன சின்ன மாறுதல்கள் கொண்டு வரலாம், ஆனால் உங்களோட ஃபவுண்டேஷனை நீங்கள் மாற்ற நான் சொல்லலை. ஸோ இதுதான் இந்த லாவோட மெயினான ஒரு விஷயம். ASSUME formlessness. ASSUME formlessness அப்படின்னா இதை பற்றின ராபர்ட் கிரீன் என்ன சொன்னார்னா அவரோட வார்த்தையில நம்ம இதை பார்த்துப்போம். ASSUME formlessness அப்படிங்கிறதுனா உன் உண்மையான உருவத்தை என்ன வடிவத்தில் உள் தேக்கத்தையும் வெளியே காண்பிக்காதே, அதான் வந்து ASSUME formlessness. ஓகே, இதுக்கு அவர் வந்து JUDGMENT என்ன சொல்கிறாருன்னா, உன் உள்ள கிடக்கையை வெளியே அறியப்படுத்துவதால் மற்றவரின் எளிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படலாம். அதை மறைப்பதால் எதிரியை எளிதாய் எதிர்கொள்ளலாம். உண்மையில் எந்த விதியும் நிரந்தரமற்றது. எந்த ரூல்ஸும் வந்து it's not a permanent. Okay, அதை தெளிவாய் மனதில் பதித்துக்கொள். நீரைப்பொல் உன் வடிவத்தை பற்றிக்கொள்ளும் நிலையில் இருப்பது நிரந்தர நிலையான வழிகளை உருவாக்கும். எல்லாமே மாறக்குடியவையே, மாற்றம் மட்டுமே மாறாதது. இதான் வந்து அந்த JUDGMENT. அந்த ஒரு வந்து ஒரு அந்த இதுதான் வந்து நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ வந்து இதில் ஒவ்வொரு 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 வார்த்தையும் ஒவ்வொரு சென்டென்ஸையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நம்ம படித்ததில் வந்து ஒவ்வொரு சென்டென்ஸையும் நீங்கள் கேளுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஒன்று சொல்லுவோமே. இப்போ ராபர்ட் கிரீன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக இப்போ இது வந்து ஃபெப்ரவரி 2020 வந்து நான் இந்த வீடியோ பண்ணுறதுனால இந்த ரீசெண்டாக நடந்த ஒரு வீடியோ சொல்கிறேன், ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். டெல்லியில் நடந்த தேர்தல் எடுத்துங்க. அதில் வந்து பாரதிய ஜனதா வந்து அவங்க வந்து இந்த தேர்தலை எப்படி எதிர்கொண்டாங்க, அது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எப்படி தேர்தலை எதிர்கொண்டார் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது ரெண்டுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அதில் அவர் எப்படி ASSUME FORMLESSNESS-ஐ வந்து ஹேண்டில் பண்ணார் அப்படின்னா, பாரதிய ஜனதா என்ன பண்ணாங்க, அவங்க எடுத்துக்கிட்டது ரெண்டே விஷயந்தான். நீ வந்து இந்துக்களுக்கு எதிரானவன்னு அவரை வந்து காமிக்க ட்ரை பண்ணாங்க. நீ முஸ்லீம்களுக்கு வந்து எதிரான தன்னோட கட்சி வந்து முஸ்லீம்களுக்கு வந்து தன்னோட கட்சி ஆதரிக்காதவங்க எல்லாமே முஸ்லீம்களுக்கு ஆதரவானவங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவானவங்க, தேச விரோதிகள் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டை அவங்க யூஸ் பண்ணாங்க. எல்லாருக்குமே மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிற மாதிரி 100 சொச்சம் எம்எல்ஏ அங்கே போய் அதை திரும்ப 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 மக்கள்கிட்ட பேசினாங்க. அந்த கட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்க அவங்க. இதுக்குள்ளே தான் பேச போகிறாங்க அவங்க அப்படிங்கிற கட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்க. எய்தர் வந்து முஸ்லீம்க்கு எதிராக ஏதாவது பேசுவாங்க, இல்லைன்னா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுவாங்க, இல்லை காஷ்மீரை பற்றி இந்த மாதிரி எல்லாமே தொட்டு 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 அந்த விஷயத்தை மட்டும் தான் பேச போகிறாங்கன்னு மக்கள் ஓரளவு ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே நிலையை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணாருன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மாதிரி விஷயங்களை எதையுமே தொடலை. அவர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியும் இல்லை, அதுக்கு எதிரி தன்னை வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு ஆதரவானதாகவும் காட்டலை, இந்துக்களுக்கு ஆதரவானவனும் காட்டலை, ஒரு பொது மனிதனாக தன்னை காமிச்சிக்கிட்டாரு. இப்போ அதே மாதிரி வந்து ஒரு ஹனுமார் கோயிலில் போயிட்டு அங்கே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணார்னா, அவர் வந்து அந்த ஹனுமன் சாலிஷா பாடினாராம். அதை வந்து இப்போ சொன்னார், தனக்கு இதுவும் தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறது. அதே மாதிரி இந்த சிஏஏ போராட்டங்கள் நடந்தப்போ அதுக்கு நேரடியாக எந்த எதிர் வினையும் வந்து தெரியுதில்ல. அதே நேரத்தில் அதுக்கு வந்து ஆதரவாகவும் எந்த கருத்தும் தெரிவிக்கல, எதிராகவும் எந்த கருத்தும் தெரிவிக்கல. தன்னை வந்து அதிலிருந்து கொஞ்சம் வெளியில் நிறுத்திக்கிட்டு தன்னை வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவானவனா, he is not into any format, இதை மட்டும் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அதை மட்டும் சொன்னார். அவரோட வெற்றிக்கு காரணம் வந்து. So this is an assume formlessness. எனக்கு என்னைய பொறுத்தளவில் வந்து பிஜேபி பாஜக வந்து இதே ஒரு விஷயங்களை அவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த தேர்தலில் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்போவுமே எல்லா விஷயமுமே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மியூசிக்காக இருந்தாலும் சரி, ஒரு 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 படம் டைரக்டர் ஒரு எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாரதி ராஜா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ஃபார்மேட் ஆஃப் மூவிஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைமில் வந்து மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு இவர் இந்த கட்டத்துக்குள்ளே தான் இருப்பாருன்னு தெரிஞ்ச பிறகு அவர் தோல்வியான அவ்வளோ பெரிய வெற்றி, இயக்குனர் இமயம் சிகரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரை வந்து அவர் வந்து அவரால் வந்து ஃபர்தராக ஜெயிக்க முடியல. ஏன்னா மக்கள் வந்து இவர் இந்த மாதிரி தான் படம் எடுப்பாருன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. So he is into that format. அதே மாதிரி பாலச்சந்தரும் அப்படிதான். பாலச்சந்தர் படங்களும் பிற்காலத்தில் வந்து தோல்வி அடைகிறதுக்காக தான் காரணம். ஏன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த இதுக்கடுத்து இதுதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்கள வந்து ஆதரிக்க போகிறதில்ல. இதை நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னைக்கு ஃபேமஸாக இருக்கிற மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபேமஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க மோஸ்ட்லி அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அதை இல்லாமல் ஒருத்தர் பண்ண முடியும்னா அவங்க ரொம்ப நாள் வந்து நிலைச்சு நிற்பாங்க. ஸோ அதே தான் உங்கள் கேஸ்லேயும். நம்ம வந்து அரசியல்வாதிகளும் நம்ம வெளியில் உள்ளவங்களும் எப்படி இருக்கிறதுல நம்ம எந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஒரு ஃபார்மேட்டில் மாட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு வெளியில் வர்றது, அசியூம் ஃபார்ம்லெஸ்னஸ்க்கு வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பட் கான்சியஸாக இதை வந்து நம்மளால் செய்ய முடியணும். இது வந்து நமக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு கதை தெரிச்சு படிச்சுக்க இந்த புக்கை எடுத்து நேரம் புக்கு வாங்கியிருப்பீங்க, நேரம் புக்கை படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ராபர்ட் கிரீன் வந்து இந்த சைனாவில் வந்து மாசேத்திங் சுயன்லாய் அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட இந்த பார்ட்டி எப்படி வளர்ந்தது, எப்படி வந்து அன்னைக்கு அந்த காலத்தில் வந்து அங்கே வந்து நேஷ்னலிஸ்ட் பார்ட்டி ஒன்று இருந்தது. அங்கே இப்போ பிஜேபி மாதிரி ஒரு நேஷ்னலிசம் பேசக்கூடிய ஒரு பார்ட்டி அங்கே இருந்தது. அவங்கள்ட்ட இருந்து எப்படி கம்யூனிஸ்ட் எப்படி வின் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கதை சொல்லியிருப்பார். அந்த அந்த அசியூம் ஃபார்ம்லெஸ்னஸ் வச்சு நல்ல ஒரு ஸ்டோரி, நீங்கள் படிக்கணும் அதை. ஸோ இதே மாதிரி ஒரு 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 கேமையும் இதில் சொல்லியிருக்கிறார் இந்த புக்கில். அது கம்பேர்ட் பிட்வீன் the செஸ்ஸுக்கும் கோ அப்படிங்கிற ஒரு கேமுக்கும், கோங்கிற கேம் வந்து சைனீஸோட கேம் அது. அந்த கேம் என்னன்னு சும்மா பாருங்கள், நான் ஒரு லிங்க் 2-3 லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கோ அப்படிங்கிற கேமுக்கும் செஸ்ஸுங்கிற கேமுக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது கோ செஸ் எப்படி இருக்கும்னா, செஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் டேர்ம்ஸில் வந்து அப்சல்யூட் ஃபார்மேட்டில் இருக்கும் அந்த கேம். இப்போ வந்து ஒரு யானை, ஒரு ரூக்குனா அது எந்த மாதிரி மூவ் ஆகும், ஒரு பிஷப்னா எந்த மாதிரி மூவ் ஆகும், அப்புறம் வந்து சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பான்ங்கிறது எப்படி மூவ் ஆகுங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு வந்து இதுக்கு ஒரு டிஃபைன்டு ஃபார்மேட்டில் தான் இருக்கும் எல்லா காயினுமே, ரைட்? அப்படி தான் வந்து அதோட வியூகங்கள் அமையும், ஸ்ட்ராட்டஜி செட் ஆகி நம்மளை வந்து வின் பண்ணுற மாதிரி ஒரு டைப் ஆஃப் கேம் அது, ரைட்? அதே go பார்த்தீங்கன்னா எல்லா காயினும் ஒரே மாதிரி இருக்கும், எல்லா காயினும் ஒரே மாதிரி மூவ் ஆகும். ஆனால் என்னன்னா அந்த கேமில் இப்போ ரெண்டு டைப் ஆஃப் காயின் இருக்கும். அதில் பிளாக் அண்ட் ஒயிட் காயின் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பிளாக் காயின் எடுத்து விளையாடுறீங்க, நான் ஒயிட் காயின் எடுத்து விளையாடுறேன்னு வச்சுங்களேன். உங்களோட காயினை நான் மூவ் பண்ண முடியாமல் சரௌண்ட் பண்ணிட்டேன்னா your coin has to go out of the board. So இது வந்து எல்லா காயினும் ஒரே மாதிரி தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் உங்களோட மூவ்மெண்ட்டை வச்சு இன்னொரு காயின் உங்கள் ஆப்போனண்ட்டோட காயினை ட்ராப் பண்ணுறது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 500+ ஸ்ட்ராட்டஜி அந்த கேமில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேமுக்கும் செஸ்ஸுக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தையும் இந்த இதை சொல்லியிருப்பார். ஸோ இது ASSUME FORMLESSNESS, அதுக்கான எக்ஸாம்பிள் அதுலேருந்து சொல்லியிருப்பார். ASSUME ஃபார்ம்லெஸ்னஸ்ங்கிறது வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கனால எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே ஆப்போனண்ட் விளையாடுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் கண்டே பிடிக்க முடியாது அந்த கேமில். அதான் இது. ஸோ அந்த கேமையும் பாருங்கள் நீங்கள், வெரி இன்ட்ரெஸ்டிங். ஸோ இதான் இந்த லா. ASSUME FORMLESSNESS அப்படிங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் நம்ம அடிப்படை மாறாமல் நமக்குள்ள நம்மளை எல்லாரும் அப்ரோச் பண்ணுற மாதிரி, நம்மளை எல்லாரும் எல்லா விதத்துலேயும் நம்மளை வந்து சேர்த்துக்கிற மாதிரி நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸை நமக்குள்ளே எப்படி கொண்டு வரலாம், நம்ம வந்து ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே அடங்காமல் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது வந்து இந்த லா நமக்கு சொல்லித்தருது. Keep trying, keep applying the rules in your work place or try it out, right, for a better way, right? நம்ம யாரையும் சீட் பண்ண போகிறதில்ல, நம்ம யாரையும் வந்து இது ஒரு எல்லா விஷயத்தையுமே ப்ளஸ் அண்ட் நெகட்டிவ்க்கு யூஸ் பண்ணலாம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். I want you to try for a positive thing and for your growth, okay? At the same time again முடிச்சிட்டோம் இன்னைக்கு லா. இதான் 48 laws of power book. Very nice book. எனக்கு வந்து ரொம்ப என்ன one of the favourite book. இதெல்லாம் பாருங்கள். இது வந்து நேஷ்னல் பெஸ்ட் செல்லர் புக் இது. So I read is our next book also. Maybe will try what எந்த புக்கு எப்போ பண்ண முடியும்னு பார்ப்போம். ஸோ நிறைய நேரம் இந்த வீடியோ பேசிட்டேன். Again, it is a very important concept you can apply in different part of your life, different way of your life அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து உங்களுக்கு. இந்த புக்கை பற்றி ஒரு சின்ன வீடியோ பண்ணுறேன்னா, அந்த வீடியோ சீக்கிரமே போடுறேன்னா, எப்படி இந்த புக்கை ஹேண்டில் பண்ணணும், நீங்கள் புக்கு வாங்கினீங்கன்னா இந்த புக்கை எப்படி படிக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்குங்கிறத பற்றி நான் சொல்கிறேன்.
Thank you again, and if you like the video, see it again, try to understand that. அப்புறம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த மாதிரி ஒரு கருத்து, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். See you again in next video. By the way, நம்ம வந்து சீக்கிரமே நான் சொல்கிறேன் என்ன புக்கை வந்து நான் எடுத்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வீடியோவோட சொல்கிறேன். And see you next time. Bye. Thank you.